ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logii channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம லோகி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் மூலப்பாளையம் மெயின்லேயே அமைந்துள்ளதுங்க. ஏஎம் திருமண மண்டபத்துக்கு பேக் சைடில் தாங்க இந்த இடம் அமைந்துள்ளது. தெற்கு பார்த்த சைட்டு தாங்க இது. 30க்கு 50, அதாவது 1500 ஸ்கொயர் ஃபீட் இருக்குங்க. உடனே வீடு கட்டி குடியேற மிகச்சிறந்த இடம் தாங்க இது. போர்வெல் அவைலபிள் இருக்குங்க. இபி லைன் அவைலபிள் இருக்குங்க. சிட்டிக்கு நியர்பையில் நல்ல மெயினான இடத்துல இந்த இடம் அமைந்துள்ளதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கும் மிகச்சிறந்த இடம் தாங்க இது. இதில் உங்களுக்கு ஓட்டு வீடும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. 30 அடி தார் சாலை வசதி அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த இடத்தோட விலை மற்றும் விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.